வீட்டுக்கு கொண்டு போய் வதக்கி சாப்பிடு.
வணக்கம் தமிழ், வணக்கம் தமிழ் உறவுகளே. இப்போ நம்ம ஏற்கனவே பிடிச்ச நக்கல்லே ஒரு மறுபடியும் பாம்பு வந்திருக்கு. நாங்கள் எங்கேன்னு கேட்டால் நம்ம இந்த ஐயப்ப நகர் ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, அங்கே நல்லா பிடிச்ச இடத்துல இப்போ ஒரு பாம்பு வந்திருக்கு. அந்த செங்கல்லாம் அவங்க அப்படியே வச்சுட்டாங்க. செங்கல்லாம் எடுத்துடணும், எடுத்து தனியாக வச்சிடணும். அவங்க அப்படியே வச்சுட்டாங்க, பரவாயில்ல. பார்ப்போம் என்ன பாம்புன்னு பார்ப்போம்.
ஏய், எங்கிட்ட போடா தம்பி, சைக்கிள் வரக்கூடாது.
தம்பி போ. இந்தா சரி, நம்ம க்ளோஸை போட்டுக்குருவோம்.
இந்தா.
இந்தா இருக்கு.
ஒன்று போதுமா?
போதும். ஏன்னா க்ளோஸ் பண்ணலாம், வீட்டில் விட மாட்டாங்க. அந்த பிடிக்கிறதுக்கு க்ளோஸ் பண்ணலாம், அந்த பாம்பு பிடிக்க விட மாட்டாங்க.
ம். காலையில் போடுறா சாமி.
நல்ல பாம்பு.
நல்லா பாம்பு குட்டிதேன், நல்லா பாம்பு குட்டிதேன்.
நல்லா பாம்பு.
ஏ, அன்னைக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கு.
அதில்
நல்லா பாம்பு குட்டி.
நல்லா குட்டி. அமீ எப்படி கிடக்கு?
சுருண்டு கிடக்குது, அது கம்ஃபர்ட்டாக கிடக்குறாரு.
அப்படி கிடக்காது.
ஆமாம்,
ஏய், ரெண்டுமா இருக்கு.
ஏய், என்ன இத்தனை? ஒன்று தானே?
ஒன்று தானே அது? ஒன்று தானே, ரெண்டாமாம்மா?
ரெண்டு மாதிரி இருக்கு.
ஒண்ணுதான் ஒண்ணுதான் பெருசா கிடக்கு.
இல்லை, நல்லாமுதேன்.
அதோட கொஞ்சம் பெருசு
இந்த இருக்கு ஒரு நல்லாமுதேன்.
இருக்குது. அப்படின்னு நடந்து போகணும்.
உள்ள அடங்கு.
நிப்பாட்டணுமே.
அந்த ஆண்டு பிடிச்சி வரு.
ம், பார்த்தீங்களா?
பாம்பு நல்லா பாம்பு, நல்லா பாம்பு.
நல்லா எப்படி தூக்குது.
ஏய்
நல்லாமுதேன்.
படம் எடுக்க பார்த்தீங்களா? அந்த படம் கிளீனா தெரியுது பாருங்க.
ஏன்னா பைப்புங்க அண்ணே, பைப் வாங்க அண்ணே.
உள்ள போயிடாம
உள்ள போகாது.
படம் எப்படி எடுக்கணும்?
அவன் அப்படியே அந்த இதை கூட பிரிச்சு விடுவாமா.
ஆ,
ஆமா, அந்த பைக்கில் உரியா, அந்த பைப்புக்குள்ள உரியா.
அந்த அந்த கோடு கிளீனா தெரியுது பார்த்தீங்களா?
அப்போ ஆட்டின மாதிரி ஆட்டுவாமா, நேற்று ஆட்டின மாதிரி.
நிப்பாட்டு நிப்பாட்டு. ஓய், இல்லை கொஞ்ச நேரம்.
அதை விட குட்டி நாராஜ் அன்னைக்கு கூட.
இல்லை, அதே சைஸ் தான்.
பார்த்தீங்களா?
ஏய், அந்த பைப்பு வாங்கி.
இவன் படம் கண்டா கிளீனா தெரியுது பாருங்க.
இது வராதப்பா, வராதப்பா, வராதப்பா.
பைப்புங்கண்ணே,
என்ன?
பைப்புங்கண்ணே.
வணக்கம் தமிழ் உறவுகளே. இப்போ நம்ம ஒரு பாம்பு ரெஸ்கியூ போனோம். பாம்பு பிடிக்கிறதுக்காக போனோம். ஒரு வீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னாங்க, பிடிக்கிறதுக்காக போயிருந்தோம். பாருங்க அவரே, தெரிஞ்சா மக்களே, நல்லா படம் எடுத்துவே நிற்கிறாப்புலையா, நல்லா நிற்கிறாப்படி பாருங்க. அது பயமுறுத்த வேணாம். பிடிச்சாச்சு. அப்புறம் நம்ம விட்டுருவோம். வாங்க பார்க்கலாம்.
இங்கனக்குள்ளே விடுவோமா? ஏ, இப்படியே விடு.
பாருங்க மக்களே, கூட பாருங்க, உடலை போட்டுருங்க சும்மா அப்படியே. பாருங்க மக்களே, ஃபுல்லாக வாட்ச் பண்ண நல்லா. ஓகே, டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அதை விட்டுருவோம், போட்டோம். தெரிஞ்ச நல்லா பார்த்துக்கோங்க மக்களே, எவ்வளோ அழகாக. இப்போ பாருங்க, நான் அவங்க போனால் அங்கிட்டு கிராஸ் ஆகும். அப்படி பாருங்கள், அது பார்க்குதா? நான் என்னையை ஃபுல்லாக வாட்ச் பண்ணும். இப்போ இங்கிட்ட இருந்தால் இங்கிட்டு வரும். ஃபுல்லாக நான் பார்வை பூரா என் மேலே தான் இருக்கும். சரி, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, பார்க்குறதுக்கு ரம்மியமாக இருக்குது. பரவாயில்ல, சூப்பர். போட்டோம். Go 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 go. இப்படி பண்ணால் போகாது, நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனால் போயிடும். Thank you, போயிட்டு வாங்க, போங்க.
பேசு பேசு.
ரைட், ஓகே ஓகே பரவாயில்ல, இப்போ விட்டாச்சு, போயிடுச்சு, சந்தோஷம். அடுத்து உங்கள் ஏரியாக்கள் ஏதாவது பாம்பு வந்துச்சு அப்படின்னா யாரும் தயவுசெய்து அடிக்க வேணாம், எனக்கு கால் பண்ணுங்கள், பிடிச்சி போய் விட்டுடலாம். நன்றி, வணக்கம்.